இந்தியாவில் நடந்த மிக கொடூரமான குண்டுவெடிப்பு, குறிப்பா இஸ்லாமிய மக்கள் அதிகமா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பகுதியில் நடந்த அடுத்தடுத்த 5 குண்டுவெடிப்புகளில் நேரடியாக சம்பந்தப்பட்ட பாஜகவின் மிக முக்கியமான எம்பி Pragya Singh Thakur அவரோட சேர்த்து 6 பேருக்கு அதிகபட்ச தண்டனை, குறிப்பாக மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்னு NIA அவங்களுடைய அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் 24 மணி நேரத்தில் மகாராஷ்டிராவினுடைய சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி AK Loki மிக முக்கியமான தீர்ப்பை கொடுக்க போறார். அது மட்டும் இல்லாம இந்த குண்டு வெடிப்பு வழக்குல நேரடியாகவே இந்துத்துவ அமைப்புகள், காவி கும்பல்கள், RSS மாதிரியான அமைப்புகள் எப்படியெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து பல தகவல்கள் வெளிவந்திருக்கு. எதுக்காக இந்த வழக்கு இப்ப விசாரணைக்கு வந்திருக்கு? பாஜகவினுடைய எம்பியும் RSS மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு எதுக்காக அதிகபட்ச தண்டனையை கொடுக்க சொல்லி இப்ப நீதிமன்றத்தின் முன்னாடி இந்த வழக்கு வந்திருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. மகாராஷ்டிராவினுடைய சிறப்பு நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஜட்ஜ் AK Loki ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுப்பார் இன்னும் 24 மணி நேரத்தில் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தீர்ப்பு எந்த வழக்கை மையமாக வச்சது அப்படின்னா, 2008 செப்டம்பர்ல மகாராஷ்டிரால நாசிக் மாவட்டத்துல மாலேகான்கிற இடத்துல நடந்த ஒரு மிக மோசமான குண்டுவெடிப்பு. அதுல கிட்டத்தட்ட 6 பேர் கொல்லப்பட்டாங்க, 100க்கும் அதிகமானவர்கள் காயம்பட்டாங்க. இந்த வழக்குல நேரடியாக சம்பந்தப்பட்ட RSS கிளை அமைப்பா இருக்கக்கூடிய அபினவ் பாரத், அந்த அமைப்பினுடைய பொறுப்பாளர் Pragya Singh Thakur, இவர் பாஜகவினுடைய முன்னாள் எம்பி, இவரோட சேர்த்து இன்னும் 6 பேர், மொத்தமாக 7 பேர்த்துக்கு இந்தியாவினுடைய தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு NIA வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில் வர்ற மே 8ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இதுல ஒரு பரபரப்பான தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. ஏன் பாஜக மோடி அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் NIA இது மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கணும்? அதாவது பாஜக கட்சியை சார்ந்த ஒருத்தருக்கே தூக்கு தண்டனை கொடுக்கிற அளவுக்கான மிக முக்கியமான வழக்கை விசாரித்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கிற இடத்துக்கு ஏன் NIA நகர்ந்திருக்கு அப்படிங்கிற கேள்வி நம்மள மாதிரி சாமானியன் எல்லாத்துக்குமே எழுது. என்னப்பா ஒரு பாஜக காரர், RSS காரங்க, இந்துத்துவாக்காரங்க குண்டு வெடிப்புல நேரடியா வந்து மாட்டியிருக்காங்க, இவங்களுக்கு ஏன் வந்து இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதே வந்து இது மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்குற அளவுக்கு NIA report பண்ணிருக்கு அப்படிங்கிற சாமானிய கேள்வி வருது. இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னா நாம வந்து இந்த வழக்கினுடைய புலன் விசாரணை இது எங்க துவங்கி இன்னைக்கு எங்க வந்து நின்றுருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் தெரிஞ்சா மட்டும்தான் இன்னைக்கு பாஜக அரசாங்கம் ஏன் இந்த இடத்துல வந்து நகர்ந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த குண்டுவெடிப்பு எப்ப நடக்குது அப்படின்னா 2008 செப்டம்பர் 29ஆம் தேதி. 2008 செப்டம்பர் குண்டுவெடிப்புக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2006 செப்டம்பர் 8ஆம் தேதி அதே மாலேகானில் ஒரு மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நடக்குது. அதுல 31 பேர் இறந்து போறாங்க, 100க்கும் அதிகமானவர்கள் காயம்படுறாங்க.
மிக மோசமான பாதிப்பு ஏற்படுது. இந்த ரெண்டு குண்டுவெடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு குண்டுவெடிப்புமே ஆல்மோஸ்ட் ரம்ஜான் மாதங்களில் தான் நடக்குது. இது ரெண்டுமே மசூதிக்கு அருகில் தான் நடக்குது. இது ரெண்டுமே இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் நடக்குது. பெரும்பாலும் இதில் இறந்தவர்கள், காயம்பட்டவர்கள் இஸ்லாமிய மக்கள் தான். இது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு குண்டுவெடிப்பை தாண்டி 2006ல இருந்து 2008 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் அடுத்தடுத்த 3 குண்டுவெடிப்புகள் நடக்குது. ஒன்று சம்ஜிதா எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு, அதாவது இந்தியா பாகிஸ்தானுக்கு இருந்த ஒரே ட்ரெயின், அந்த குண்டுவெடிப்பு நடக்குது அந்த ட்ரெயினில். அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்காவில் ஒரு குண்டுவெடிப்பு நடக்குது. ஹைதராபாத்தில் மெக்கா மஸ்ஜித்தில் ஒரு குண்டுவெடிப்பு நடக்குது. இந்த ஐந்துமே பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழ்ந்த பகுதி, அவங்களுக்கு சொந்தமான பகுதி, மசூதிகள், தர்காக்கள், இந்த இடத்துல குண்டுவெடிப்பு நடக்குது. இதில் பெரும்பாலும் இறந்து போனவர்கள் இஸ்லாமியர்கள். இப்போ இந்த 5 குண்டுவெடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த 5 குண்டுவெடிப்புக்குமான உண்மையான காரணம் என்ன, பின்புலம் என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 2008 மாலேகான் குண்டுவெடிப்பு, அது குறித்தான தகவல்கள் முடிந்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த 2006 குண்டுவெடிப்பு நடக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இஸ்லாமிய அமைப்புகள் தான் இந்த குண்டுவெடிப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய இஸ்லாமியர்களை தான் கைது பண்ணாங்க. சில இஸ்லாமிய அமைப்புகள் தடை செய்யப்பட்டுச்சு. அவங்க எல்லாம் கைதாகி ஜெயிலில் இருந்தாங்க. பிற்பாடு ஒரு 5 ஆண்டுகள் ஜெயிலுக்கு பிறகு 2011 அவங்களுக்கு பெயில் கிடைக்கப்படுது. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 7 பேர் ரொம்ப முக்கியமானவங்களாக கைது செய்யப்பட்டாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே 2011 பெயில் கிடைக்குது. 2016 அவங்களுக்கும் அந்த வழக்குக்கும் சம்மந்தம் இல்லைன்னு விடுதலையே பண்ணிடுறாங்க. அப்போ இங்கே அடிப்படையாக ஒரு கேள்வி வருதுல்ல, 2006 குண்டுவெடிப்பு நடந்துச்சுல மாலேகான்ல, அந்த குண்டை வச்சது யார்? அந்த குற்றத்தில் நேரடியாக ஈடுபட்டவர்கள் யார்? அது ஒரு பெரிய கான்ஸ்பிரசி இன்னைக்கு வருகிறது. அப்போ 2008 குண்டுவெடிப்போட இதை பொருத்தி பார்த்தா தான் இதை வச்சது யாருன்னு தெரியும். 2008 குண்டுவெடிப்பை ரொம்ப தீவிரமாக இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது பல உண்மைகள் ஆரம்பத்திலேயே வெளியே வந்துடுது. எக்ஸாக்டாக அந்த குண்டுவெடிப்பு செப்டம்பர் 29, 2008 நடக்குது. இந்த குண்டுவெடிப்பு நடந்து ஒரு சில நாட்களுக்குள்ள, அதாவது ஒரே வாரத்துக்குள்ள நவம்பர் 4, 5ஆம் தேதியிலேயே இந்த குண்டுவெடிப்பில் நேரடி தொடர்புடையவர்கள் சொல்லி லெப்டினன்ட் கர்னல் பிரசாத் ஸ்ரீகாந்த் புரோஹித் அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுறார். அவர் வந்து இராணுவத்தில் லெப்டினண்ட்டாக இருந்தவர். இந்த குண்டுவெடிப்புக்கான மருந்து, அதாவது அந்த பாம் செய்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் சப்ளை பண்ணவர் அப்படின்னு சொல்லி, குறிப்பாக இந்த பாமை தயாரித்ததே இவர் தான், இவரோட குழு தான் அப்படின்னு சொல்லி ஒரு இராணுவ அதிகாரி கைது செய்யப்படுறார். அவர் இஸ்லாமியர் அல்ல அப்படிங்கிறது இங்கே ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம். இது வந்து இந்த குண்டுவெடிப்பு நடந்து ஒரே வாரத்தில் நடந்துருது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நவம்பர் 26, 29 இந்த வழக்கை இவ்வளோ தீவிரமாக விசாரித்து இந்த லெப்டினன்ட் கர்னல் பிரசாத் புரோஹித்தை கைது பண்ண மிக முக்கியமான IPS அதிகாரி ஹேமந்த் கர்காரே சுட்டு கொலை செய்யப்படுகிறார். எங்க சுட்டு கொலை செய்யப்படுறாருன்னா நவம்பர் 26, 29 மும்பையில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய தீவிரவாத அட்டாக் நடக்குது. எங்கே நடக்குதுன்னா தாஜ் ஹோட்டல் நடக்குது. உலகமே பார்த்துச்சு. அதுக்கு பேர் 26/11 அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அட்டாக்கை கவுண்டர் பண்ண போன ஹேமந்த் கர்காரே ஒரு சிலவர்களால் சுட்டு கொலை செய்யப்படுகிறார். அப்படிங்கும்போது ஹேமந்த் கர்காரே இந்த வழக்கை விசாரிச்சதுக்கு பிறகுதான் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கக்கூடிய சந்தேகம், சஸ்பென்ஸ் இன்னைக்கு வரைக்கும் விளக்கப்படாத ஒரு மர்மமாகவே தொடர்ந்துகிட்டே இருக்கு. அந்த வழக்கு தனியாக விசாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, 2008 செப்டம்பரில் நடந்த அந்த மிகப்பெரிய குண்டுவெடிப்புக்கு நேரடியாக சம்பந்தம் உள்ள ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி கைதாகிறாரு.
அவரை தொடர்ந்து பல பேர் கைதாகிறாங்க. குறிப்பாக இந்த வழக்கு ஜனவரி 20, 2009 சார்ஜ் ஷீட் போடப்பட்டு இந்தியாவினுடைய யூபா சட்டம், அதாவது தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் பல பேர் கைது செய்யப்படுறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தீவிரவாத தடுப்பு சட்டத்தில் வந்து பல தண்டனைகள் வந்து விதிக்கப்படுது. அதில் குறிப்பாக இந்த வழக்கில் கைதான ஒவ்வொருத்தர் யார் அப்படின்னா, மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ், அதாவது இராணுவ புலனாய்வில் இருந்த மிக முக்கியமான கேர்னல் பிரசாத் புரோஹித், ரெண்டாவது மேஜர் ரமேஷ் உபாத்யா, மூணாவது அஜய் ரஹீர்கார், அடுத்தது சமீர் குல்கர்னி, அது மட்டும் இல்லாமல் சுதாகர் தார் திவேதி. இவங்க எல்லாத்தோடு சேர்த்து Pragya Singh Thakur அப்படிங்கக்கூடிய RSS துணை அமைப்பான அபினவ் பாரத்தினுடைய தலைவர் பொறுப்பாளர் அவரும் சேர்ந்து கைது செய்யப்படுறார். இவங்க எல்லாருமே வந்து இந்தியாவினுடைய தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படுறாங்க. இந்த குண்டுவெடிப்பு குறித்து நேரடியாக காவல்துறை தான் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த வழக்கை நேரடியாக NIA விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. NIA உள்ள வரும்போது இந்த வழக்கில் பல விஷயங்கள் வந்து மர்மமான முறையில் மாற்றப்படுது. இந்த விஷயங்கள் மர்மமான முறையில் மாற்றப்படுறதுக்கு முன்னாடி இந்த வழக்கில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்த ஒரு மிக முக்கியமான சாமியார், அவர் பேர் ஆசிமானந்தா. இந்த ஆசிமானந்தா ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். அந்த ஒப்புதல் வாக்குமூலம் கேரவன் பத்திரிகையில வந்துச்சு. அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை படிச்சு பார்த்தாலே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இந்த 2006 மாலேகான் குண்டுவெடிப்பிலிருந்து அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு, சம்ஜத்பூர் எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு, அது மட்டும் இல்லாம ஹைதராபாத்தில் நடந்த மெக்கா மஸ்ஜித் குண்டுவெடிப்பு, இது எல்லாத்துக்கும் நாங்கள் தான் திட்டம் போட்டோம், நாங்கள் தான் பிளான் பண்ணோம் அப்படின்னு அவரே ஒத்துக்கிறார். பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை இல்லை என்னை மிரட்டி இந்த ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க அப்படின்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிடுறார். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான குண்டுவெடிப்புகளில் NIA உள்ள வந்ததுக்கு பிறகு விசாரணை நடத்தும் போது யஷ்பால் தனா அப்படிங்கக்கூடிய ஒரு RSS அவரும் இந்த எல்லா விஷயத்தையும் வந்து ஒத்துக்கிறார். ஆமாம், இது வந்து நாங்கள் தான் திட்டம் போட்டோம், இந்த குண்டை நாங்கள் தான் தயாரித்தோம். குறிப்பாக ஒரு சைக்கிளில் ஒரு பைக்கில் வச்சு தான் அந்த குண்டு வெடிக்கப்பட்டிருக்கு. அந்த வாகனம் பிரக்யா சிங் தாக்கூருக்குடையது தான். அவங்க இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக போபாலில் ஏப்ரல் 11, 2008 இந்த குண்டு வெடிப்புக்கு முன்னாடி பல்வேறு கூட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. அந்த கூட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா Pragya Singh Thakur வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற எல்லா உண்மைகளையும் அவர் வெளிப்படையாக ஒத்துக்கிறாரு. பிற்பாடு அதுலேருந்து மாறி பேசுறாரு. அப்போ 2008 ஆரம்பித்த வழக்கு கிட்டத்தட்ட 2015-16 வரைக்கும் ஒரே ஃப்ளோவில் தான் போயிட்டு இருக்கு. குற்றவாளிகள் இவங்க தான் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆயிருது. இவங்களை கைது பண்ணாங்க, ஜெயிலில் போடுறாங்க. 2016 தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் நடக்குது. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த ஆசிமானந்தாவா இருக்கட்டும், இல்லை வந்து யஸ்பால் தானாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அவங்களுடைய வாக்குமூலங்களை மாற்றி மாற்றி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை இதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குமூலத்திலேருந்து மாறிக்கிறாங்க. பிற்பாடு என்ன நடக்குதுன்னா, 2016 இந்த Pragya Singh Thakur இருக்காங்க இல்லையா, அவங்க மேல போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பெயில் கொடுக்கப்படுது. குறிப்பாக இவங்க ரொம்ப உடல்நிலை வந்து குறைவா இருக்காங்க, முடியாதவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து பெயில் கொடுக்கப்படுது. இந்த பெயிலில் வெளியே வந்த இந்த Pragya Singh Thakur என்ன பண்றாங்க அப்படின்னா, தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு பாஜக எம்பி சீட்டை வாங்கி 2019 எம்பியா தேர்தலில் நின்று ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்குள்ள வந்து உட்கார்றாங்க. பாராளுமன்றத்துக்குள்ள அவங்க சும்மா வெறும் எம்பியா மட்டும் உட்காரல, பாராளுமன்றம் உருவாக்கக்கூடிய கமிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கமிட்டியில டிஃபென்ஸ் கமிட்டியில பொறுப்பாளராக உட்கார்றாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு தீவிரவாத குற்றச்சாட்டில் நேரடியாக ஈடுபட்டு கைதான ஒரு குற்றவாளி, சிறையிலிருந்து ஒரு குற்றவாளி மருத்துவ காரணங்களுக்காக பெயில் வாங்கிட்டு சிறையை விட்டு வெளியே வந்து தேர்தலில் நின்று அவங்க எப்படி எம்பி ஆகி பாராளுமன்றத்துக்குள்ள வந்து அங்க டிஃபென்ஸ் கமிட்டியில வந்து உட்காராங்க, பாதுகாப்பு கமிட்டியில வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்துட்டு இந்தியாவில் காந்தியை சுட்டு கொலை செய்த கோட்சே ஒரு புனிதமானவர், தேசபக்தர் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் அவங்க பேசுறாங்க. பல கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட்டை, ரொம்ப மோசமான இந்துத்துவ சித்தாந்தங்களை பொது வெளியில பல முறை 2016க்கு பிறகு, அதாவது சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு இவங்க பேசியிருக்காங்க. இந்த Pragya Singh Thakur அப்படிங்கிறதுக்கு முதல்ல ஏன் பாஜக சீட்டு கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஒரு தீவிரவாத குற்றச்சாட்டில் நேரடியாக ஈடுபட்ட ஒரு நபருக்கு எப்படி நீங்கள் எம்பி சீட்டு கொடுக்கலாம், அவங்கள எம்பியா ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்துக்குள்ள எப்படி கொண்டு வரலாம்? அப்போ இது எல்லாமே என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. இந்தியாவில் இவ்வளோ பெரிய குண்டு வெடிப்புகளில் நேரடியாக தொடர்புள்ளவர்கள் எம்பியாக ஆகி உள்ள வந்து உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு அந்த வழக்கு குறித்து தான் மிக முக்கியமான தீர்ப்பை, குறிப்பாக மிக முக்கியமான ஆவணத்தை NIA submit பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1500 பக்கம் டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ல அவங்க வெளிப்படையாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய யூப்பான்னு சொல்லக்கூடிய தீவிரவாத தடுப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டத்தில் செக்ஷன் 16 படி இவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, they are facing trial under section 16, அதாவது தீவிரவாத செயலை செய்திருக்கிறார், கமிட்டிங் டெரரிஸ்ட் ஆக்ட், அது செக்ஷன் 16. அது மட்டும் இல்லாமல் conspiring to commit terrorist activity section 18. இது இல்லாமல் கிரிமினல் கான்ஸ்பிரசி IPC 120B, அது இல்லாமல் மர்டர் சார்ஜஸ் 302, அது மட்டும் இல்லாமல் attempt to murder 307, voluntarily causing hurt 324, அது மட்டும் இல்லாமல் 153 promoting enmity between two religious groups. இதன் எல்லாத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறாங்க. அதில் உச்சபட்சமாக ஊபா சட்டத்தின் கமிட்டிங் டெரரிஸ்ட் ஆக்ட் செக்ஷன் 16 படி உச்சபட்சமான தண்டனை இவர்களுக்கு கொடுக்கப்படணும், குறிப்பாக இந்த 7 பேர்த்துக்குமே. இப்போ உச்சபட்சமான தண்டனை அப்படிங்கிறது இந்தியாவில் மரண தண்டனை தான். அப்போ பாஜகவில் இருந்த ஒரு எம்பிக்கு மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கு ஒரு தீவிரவாத செயலில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்தியாவில் நடந்த பல குண்டுவெடிப்புகளில் நேரடியாக இந்த காவி கும்பல் தொடர்புடையதாக இருந்திருக்கு. இதில் முன்னாள் இராணுவத்தை சார்ந்த ஆட்களே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பல உண்மைகள் இந்த NIA ரிப்போர்ட்ல வந்திருக்கு. இதுக்கு குறித்தான மிக முக்கியமான தீர்ப்பு ஜட்ஜ் AK Lohit வர்ற மே 8ஆம் தேதி கொடுக்க போகிறார். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கு என்ன முடிவை நோக்கி நகருது, இது மாதிரியான தீவிரவாத செயல்களில் ஈடுபட்ட தேச விரோதிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.